தமிழகத்தில் பள்ளிக் கல்வித்துறையில் காலியாக உள்ள 1121 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உதகையில் செய்தியாளர்களிடம் பேட்டி. நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட காந்தல் பகுதியில் நகராட்சி உருது நடுநிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் 100க்கும் மேற்பட்டோர் பயின்று வருகின்றனர். 8ஆம் வகுப்பு பயின்ற பின் இடைநிற்றலை தவிர்க்க இப்பள்ளி இந்த கல்வி ஆண்டு முதல் உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. தரம் உயர்த்தப்பட்ட பள்ளியை அரசு தலைமை கொறடா க. ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் முன்னிலையில் பார்வையிட்டு தரம் உயர்த்தப்பட்டதற்காக அமைக்கப்பட்ட கல்வெட்டை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் உள்ள பள்ளிகளில் இடைநிற்றலை தவிர்க்க தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நடுநிலைப் பள்ளியாக இருந்த நகராட்சி உருது பள்ளி உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோன்று தேவைப்படும் பள்ளிகள் தரம் உயர்த்தப்பட்டு வருகிறது. மலை பிரதேசங்களில் பல்வேறு சவால்களுக்கிடையே ஆசிரியர்கள் சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர். காலியாக உள்ள 100க்கும் மேற்பட்ட முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் விரைவில் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும். நீலகிரி மாவட்டத்தில் பள்ளி கல்வித்துறையில் உள்ள தேவைகள் குறித்த தகவல்கள் அடங்கிய அறிக்கையை என்னிடம் அளித்துள்ளனர். இதுகுறித்து துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்படும். மாநிலத்தில் உள்ள மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள 1121 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இப்பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும். ஆசிரியர் பணியில் இருக்கும் ஆசிரியர்கள் டெட் தேர்வு எழுத வேண்டும் என்ற உச்சநீதிமன்றம் உத்தரவை தொடர்ந்து தமிழக அரசின் சீராய்வு மனு வரும் 19ஆம் தேதி பட்டியலாகிறது. அதையடுத்து மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும். இருப்பினும் தற்போது பணியில் உள்ள எந்த ஆசிரியரையும் விட்டுவிடாமல் அத்தனை பேரையும் பணியில் நிரந்தரப்படுத்துவதே தமிழக அரசின் குறிக்கோளாக உள்ளது என்றார். ஆய்வின் போது நகராட்சி துணைத் தலைவர் ரவிக்குமார், ஆணையர் கணேசன், மாவட்ட கழக செயலாளர் KM Raju, மாவட்ட அவைத்தலைவர் போஜன், நகர செயலாளர் ஜார்ஜ் உட்பட பலர் உடனிருந்தனர்.
ரொம்ப சந்தோஷம். இல்லாதவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை கொடுக்குறோம். அதே நேரத்தில் நம்மால் முடிந்த வரைக்கும் அருகில் இருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு சென்று நம்மால் ஒரே ஒரு நோட்டு புத்தகம், ஒரே ஒரு பென்சில் வாங்கி தர முடிஞ்சால் சரி, தயவுசெய்து இதை வாங்கி தாங்க. இது எல்லாமே கல்விக்கான ஒரு ஏணிப்படியாக அந்த பிள்ளைங்க நாளைக்கு மிகப்பெரிய IAS ஆஃபீஸராக, ஒரு IPS ஆக வரும்பொழுது எங்கள் ஊரில் இருக்க எங்கள் MLA எனக்கு அன்னைக்கே பேனா வாங்கி கொடுத்தாரு தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை நாம் ஒவ்வொருவரும் உருவாக்கிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் பெருமையோடு எடுத்து சொல்லி, ஜோ கரை சோபாயா என்று சொல்வார்களே, அது போன்று அந்த மொழிக்கு ஏற்ப யார் எதை செய்கிறாரோ அதையே பெறுவார் என்கின்ற அந்த விளக்க உரையோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனை
எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து அவர்களுக்கு அதிகமான
தரம் உயர்த்த வேண்டும் என்கின்ற நீண்ட நாள் கோரிக்கை இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள், குறிப்பாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களாம் தெரிவித்த அடிப்படையில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடத்தை இன்றைக்கு நாம் தரம் உயர்த்திருக்கின்றோம்.
இது நடுநிலை பள்ளியிலிருந்து உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்திருக்கணும். வெறும் தரம் உயர்த்துறது வந்து ஒரு நிகழ்ச்சியாக இல்லாமல் அதுக்கு வகுப்பறை கொடுக்க வேண்டும், அதுக்கான டீச்சர்ஸ் வழங்க வேண்டும், அதுக்கான அடுத்த கட்ட பணி இப்போ நடைபெறுகிறது. இப்போ கூட நம்முடைய நகர்மன்ற துணைத் தலைவர் வந்து ஸ்டேஜ்ல ஏறணும்னு சொல்லிட்டாரு, வகுப்பறை கேட்டுருக்காங்க. அதுக்கான அடுத்த கட்டத்தை நாங்களே பார்த்துக்கோம். கரெக்டாக இப்போ பள்ளி மேலாண்மை கூட அது சார்ந்து எங்கிட்ட ஒரு மனு வழங்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் இதுக்கு தேவையான தரம் உயர்த்திட்டோம்னு மட்டும் சொல்றது பத்தாது, அதுக்கான டீச்சர்ஸையும் வழங்க வேண்டும் இல்லையா? ஸோ அந்த டீச்சர்ஸ் வழங்கக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கை இந்த பள்ளிக்கல்வித்துறை செய்ய இருக்கின்றது. எங்களை பொறுத்தவரைக்கும் எங்கெங்கெல்லாம் உள்ளபடியே காரணத்தோடு எங்கெங்கெல்லாம் தரம் உயர்த்த வேண்டும் என்கின்ற இந்த சூழ்நிலை இருக்கின்றதோ அதையெல்லாம் படிப்படியாக செய்திட வேண்டும் என்ற தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இடைநிற்றல் அப்படிங்கிறது எந்த ஒரு காலத்துலையும் இங்கே 8ஆம் வகுப்பு தான்ப்பா இருக்கு, அதுக்கப்புறம் எங்கப்பா படிக்க போறோம் அப்படின்னு பெற்றவங்களுக்கும் அந்த எண்ணம் வந்துவிடக்கூடாது, பிள்ளைகளுக்கும் இந்த எண்ணம் வந்துவிடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த பிள்ளைகளுடைய இடைநிற்றலை குறைப்பதற்கு தரம் உயர்த்துகின்ற இந்த நிகழ்வு வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல விதத்தில் அது பயன்படும்.
இது மாதிரி எத்தனை ஸ்கூல் சார் நம்ம பண்ணியிருக்கோம் சார்? இது சிஎம் வந்து சட்டமன்றத்தில்
இப்போ வந்து 51 ஸ்கூல்ஸ் வந்து த்ரூஅவுட் தமிழ்நாடுல நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அது வந்து தொடக்க கல்வி புதுசாக இப்போ ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுலேருந்து high school to higher secondary ஸ்கூல்லேருந்து மிடில் ஸ்கூல் டு ஹை ஸ்கூல்லேருந்து எல்லாமே சேர்த்து எனக்கு வந்தது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500க்கும் மேற்பட்ட இந்த ரெக்வஸ்ட் வந்துருக்கு. அதில் எதெல்லாம் தேவைங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து இப்போ இதை நம்ம கொடுத்துருக்கோம் நாங்கள். அதில் ஒரு பள்ளி வந்து நம்முடைய உதகை மண்டலத்துக்கு நம்ம
சார், நீலகிரியில ஷார்டேஜா ஒரு 100 பிஜி டீச்சர்ஸ் வந்து ஷார்டேஜ் இருக்கு.
நம்ம நேற்றே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து நேற்று மாலை என்னை சந்திக்க வரும்போது அது சார்ந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதில் இப்போ அடுத்தது நான் ரிவ்யூ மீட்டிங் தான் நான் போகிறேன் நான். ஏன்னா சம்டைம்ஸ் ரிசல்ட்டுக்கு வந்து அதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கும். என்னதான் நம்ம தற்காலிக ஆசிரியர்களை நம்ம நியமித்தோம் என்று சொன்னாலும் அதுவும் காரணம். இப்போ நம்ம ஒரு நோட்டிஃபிகேஷன் ஃபார் பிஜி டீச்சர்ஸ் 1721 பேருக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். அப்படி வரும்போது ஏன்னா இப்போ மாவட்ட கலெக்டர் சொல்லும்போது சார் இதெல்லாம் சரி பண்ணுங்க, இன்னும் எங்களால் ரிசல்ட் கொடுக்க முடியும். ஏன்னா மலை பிரதேசங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக நிறைய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் ஒரு சேலஞ்ச் இருக்கும். அதை மீறி இவ்வளோ ரிசல்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே உள்ளபடியே அது பெரிய விஷயம் தான். அது இருந்தாலும் அந்த பிஜி டீச்சர்ஸ் வந்து எங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்து இந்த எக்ஸாமை நாங்கள் எடுக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக கண்டிப்பாக நம்ம நீலகிரி மாவட்டத்தில் அந்த பிஜி டீச்சர்
சார், ஆசிரியர் தகுதி
விவாதம் நடைபெற போகிறது. அந்த நேரத்தில் மாண்புமிகு பொருந்திய நீதிமன்ற அரசு நீதி அரசர்கள் என்ன முடிவெடுக்கிறாங்க ஒரு பக்கம் இருக்குன்னு சொன்னாலும் நம்முடைய டிபார்ட்மெண்ட் சார், நம்முடைய அரசாங்கம் சார்ந்து இப்போ ரிவ்யூ பெட்டிஷன் நம்ம போகிறோம்.
ஆசிரியர்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை தமிழக அரசு.
டெஃபினட்டாக நம்முடைய டீச்சர்ஸ் அனுபவம் வாய்ந்த இந்த டீச்சர்ஸ் யாரையும் விட்டு விடாமல் அத்தனை பேரும் எப்படி அப்சர்வ் பண்ணுவோமோ அதை கண்டிப்பாக நான் செய்வேன்.